அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சியின் பாகம் 4. மக்கள் கூட்டாட்சியினுடைய நான்காவது பாகத்தை இன்று உங்களுக்கு வெளியிட உள்ளேன். நவீன அடிமத்துவ சமூக அமைப்பு. அரசு என்பதும் அரசின் நாடாளுமன்றம், சட்டமன்றம் போன்ற மக்கள் பிரதிநிதி அமைப்புகளும் இரண்டு வகையானது. ஒன்று, உயர் அதிகாரிகள், கீழதிகாரிகள், ஊழியர்கள் உட்கொண்டது அரசு அமைப்பாகும். இந்த அமைப்பு கால வரையறை எதுவும் இல்லாமல் தொடரும் அமைப்பாகும். ரெண்டு, மக்களால் ஓட்டு மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள் அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பின் அங்க அமைப்பாகும். அரசையும் அங்க அமைப்பையும் சேர்த்து கூறுவதே அரசாங்கம் ஆகும். இந்த அங்க அமைப்புகளுக்கு அரசே தேர்தலையும் நடத்தும். தேர்ந்தெடுக்கப்படும் அங்க அமைப்புகள் குறிப்பிட்ட காலவரைக்கு உட்பட்டதாகும். அரசின் அதிகாரம். அதிகாரிகள் தலைமையிலான அரசமைப்பு செயல்படுத்துதல் சர்வ அதிகாரம் கொண்ட அமைப்பாகும். இந்த அமைப்பு மக்களிடம் அனைத்து வகை கட்டாய வரி வசூல் செய்வது, ஊதியம் என்ற பெயரில் வருவாயில் 80% அபகரிப்பது, 80% உயர் அதிகாரிகள் முதல் கீழ் அதிகாரிகள் வரை ஊழல் செய்வது, மக்கள் நலத்திட்டங்களில் மோசடி செய்வது, எதிர்ப்போரை அடக்குவது உள்ளிட்ட செயல்படுத்துதல் அனைத்து அதிகாரங்களும் உட்கொண்டு மக்களை நேரடியாக அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தி ஆட்சி புரியும் அதிகார அமைப்பாகும். இந்த அமைப்பு மக்களை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் அடிமைப்படுத்துவதற்கும் தேவையான சட்ட வடிவங்களை உருவாக்கி மக்கள் பிரதிநிதி அமைப்புகளிடம் ஒப்புதல் பெற்றுவிடும். ஆதிகால அடிமத்துவ சமூக அமைப்பில் உருவான அரசமைப்பின் சட்ட வடிவங்களை மாதிரியாக கொண்டு புதிய சட்டங்களை உருவாக்கி மக்களை நவீன முறையில் அடிமைப்படுத்தும் அமைப்பே அரசமைப்பாகும்.
ஆதிகால அடிமத்துவ அரசு அமைப்பின் நோக்கமும் நவீன அரசு அமைப்பின் நோக்கமும் வரி என்ற பெயரில் மக்களின் உழைப்பை சுரண்டுவதாகும். நாம் இன்று உலகில் காணும் வளர்ச்சியானது நவீன கண்டுபிடிப்புகள் வளர்ந்துள்ளதும் கண்டுபிடிப்புகளை மக்கள் பயன்படுத்துவதும் மக்களின் கடுமையான உழைப்புமே காரணமாகும். ஆக இன்றைய நவீன வளர்ச்சியானது மக்கள் உருவாக்கியதாகும். பாகம் 4இன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் மக்கள் கூட்டாட்சியின் நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவளிக்குமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.